வெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ரிசபராசி அன்பர்களே இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ர பகவான் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார் அந்த பத்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோட இருக்கார் அப்போ உங்க ராசிநாதன் சனியோடு இணைந்திருக்கார் சனி என்பது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் ஏன்னா ஒன்பது பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனியோட கூடி பத்தாம் இடத்துல இருக்கும் போது உங்க சிந்தனைகள் அத்தனையும் தொழில் சார்ந்த விஷயம் வேலை சார்ந்த விஷயத்தில்தான் உங்களோட என்ன ஓட்டங்கள் இருக்கும் தொழிலை அப்படி செய்யலாமா இப்படி விரிவுபடுத்தலாமா என்ன ஸ்ட்ராட்டஜி பிளான் யுக்தியை கையாளுவது தொழில்ல ஒரு மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய சிந்தனைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் உங்க ராசிநாதன் இந்த தை தேதி பதினோராம் இடம் ஆகிய வந்து அமர்ந்து உச்ச பலத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு அப்போ உங்க ராசிநாதன் உச்ச பலத்தோட இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி வந்து அமர்கிறார் அப்போ குருவும் சுக்குரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக நினைத்த அனைத்து விஷயங்களும் ஜெயமாகும் எதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி வரை நீங்கள் என்னென்ன நினைத்துக்கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை கொண்டிருக்கிறீர்களோ அது அத்தனையும் இந்த பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது அப்போ உங்க ராசிநாதன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கும் பொழுது நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் புகழ் பெறக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும் அதாவது பிரம்மா ஒரு ஆசைகள் அதாவது உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் செயல்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும் சுறுசுறுப்போட தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார் அப்போ ரெண்டாம் அதிபதி எட்டுல போய் அமருவது நல்லதான்னா நல்லது இல்லைதான் ஒரு வழியையும் ஒரு வேதனையும் கொடுக்கும் அப்போ பண விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும் பணத்தை யாரையும் நம்பியும் எதையும் செய்ய கூடாதுங்கறத ஞாபகத்தை அப்போ வாக்கு சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவி அல்லது குடும்ப விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றி சின்ன ஒரு மன சங்கடத்துக்கு ஆட்படுத்தும் ஆனாலும் இந்த மாதத்தினுடைய அதாவது தை பதினொன்றாம் தேதி என்று அதாவது இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் பகவான் பாக்யஸ்தானத்தில் வந்து அமருகிறார் அப்போ இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் சில வகை கருத்து வேறுபாடுகள் சில சந்தர்ப்பங்களில் பிரிந்திருப்பது ஒரு மன சங்கடத்தை கொடுத்திருந்தாலும் இந்த எட்டாம் அதாவது பதினோராம் தேதிக்கு அப்புறம் தை பதினொன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையோடு இருக்கக்கூடிய அந்த புதன் சுபத்துவம் ஆகி உங்களுக்கு வரவேண்டிய பணம் திருப்பி வரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நல்லா இருக்கு குடும்பம் மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டு குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து செயல்படக்கூடிய தன்மை உங்க வாக்கு பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நன்றாக இருக்கிறது குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதாவது குடும்பத்தோடு நீங்கள் எடுக்க செய்யக்கூடிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சந்திரனோடு சேர்ந்து தொடக்கத்தில் இருக்கு அப்போ செவ்வாய் நீச்சமானாலும் நீச்சமங்க ராஜயோகத்துடன் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு தைரிய வீரியம் இல்லாமல் இருந்த சில விஷயங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு செயல்படலாம் கொஞ்சம் அப்படியே ஒரு காலை எடுத்து வச்சிருந்த அதாவது செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற இந்த விஷயங்கள் இப்ப செய்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கும் பிரயாணங்கள் ஏற்படுத்தும் எண்ணங்கள்ல ஒரு சில கன்ஃபியூஷன் கொடுத்துட்டு இருந்தது அல்லவா ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு பாஸ் ஆகி கொண்டிருந்தது அல்லவா இப்போ பாசிட்டிவோட செயல்படுத்தும் செய்யலாமா வேண்டாமா என்று தவித்துக் கொண்டிருந்த விஷயங்களை செய்து விடலாம் சக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தை மாதம் நிச்சயமாக இந்த ரிசர்வ் ரிசராசிக்கு அமைகிறதுன்னு சொல்லலாம் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அரசு காரியங்களில் ஒப்பந்தங்கள் அதாவது எந்த ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவமாக இருக்கு அப்போ தாய்க்கு உடம்பு சரியில்லை தாய் சார்ந்த விஷயத்துல பிரச்சனையா இருந்தது தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் கருத்து வேறுபாடுகள் எல்லாமே களையப்படக்கூடிய தன்மை இருக்கு இரத்த பந்த உறவுகளோட சின்ன சின்ன பிரச்சனைகள் பாக பிரச்சனை அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே பெருசாகி கொண்டிருந்தல்லவா கொஞ்சம் பேசாமல் ஒதுங்கி கொண்டிருந்த விஷயங்கள் ஒரு காரியத்தில் ஒரு சுப காரியத்தில் எல்லாருமே ஒன்றிணைந்து நட்புணர்வு பாராட்டக்கூடிய தன்மை என்பது இந்த தை மாதத்தில் நிகழ இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த தை மாதத்தில் ரிசவராசினருக்கு அமையப்பெறும் ஏன் அமையப்பெறும் நான்குக்குரியவன் பாக்யஸ்தானத்தில் போய் அமர்ந்து குரு பார்வை பெற்று சுபத்துவமாக இருக்கார் அப்ப நான்காம் அதிபதி சுபத்துவமாக இருந்து நான்காம் இடத்தை சுக்கரன் பார்வையிடுகிறார் அப்போ வீட்டுக்கு தாரக கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கரனுடைய ஒளிப்பார்வை நான்காம் இடத்தின் மீது பதிகிறது அப்போ வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் விருத்தியாகும் அது சக்சஸ் ஆகும் வீடு கட்டின வீட்டை வாங்குறது அல்லது சொந்த வீட்டை அதாவது சொந்த வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது வீட்டை ஒரு ஆல்டர் பண்ணுவது வீட்டில் சுப காரியங்களை செய்வது இதெல்லாமே நல்லா இருக்கு படிப்பு விஷயங்கள் நல்லா இருக்கும் மாணாக்கர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும் இதுவரைக்கும் ஒரு அரியர் இருந்தா கூட அந்த அரியரை கிளியர் பண்ணிரலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வு இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக பெறும் அப்போ ஒரு டார்கெட் உண்டு நான் இப்படி படிப்பேன் இப்படி ஆக போறேன் இந்த இடத்துக்கு வேலை போக போறேன் அப்படிங்கிற அந்த ஃபோக்கஸோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த தை மாதம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்ப்பது நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது அது எப்போதான் நம் நிகழும்னா அந்த அஞ்சாம் அதிபதி எட்டில் போய் உட்கார்ந்து சின்ன சின்ன வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது குழந்தை பிறப்புக்காக ஒரு வழிகளை சந்தித்து கொண்டிருந்த இந்த ரிசவராசி என்பர்கள் அதுவும் குறிப்பாக போனால் அந்த புதனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் புதன் எங்கே வரப்போறார் மகரத்துக்கு பெயர் ஆகிறார் எப்போ தை பதினொன்று இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று எங்கே வந்து அமர்கிறார் பாகியஸ்தானத்தில் வந்து அமர்ந்து குருவின் பார்வை அப்போ குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும் குழந்தை ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை பார்க்கக்கூடிய அமைப்பு எப்போ இருக்குன்னா தை மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக இந்த ரசபராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க மாற்று மாற்றுக்கருத்தை கிடையாது ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால வேலை கிடைக்கும் புதிய வேலை உங்களுக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அது இன்னும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ள ஏன்னா சுக்கரன் உச்சபலத்தோட போகிறார் அப்போ சுக்கரன் ஆறுக்குரியவன் வலுப்பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தாலும் அது சுக்கரன் சனி பகவானோட சேர்ந்திருக்கிறதுனால தொழில் காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சனியோட சேர்ந்திருக்கிறதுனால நிச்சயமாக இந்த வேலை அமைப்புல நல்லா இருக்க போகுது வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இதுவரைக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா கூட ஒத்துழைப்பு போகிறது நீங்கள் வேலை செய்ய இடத்துல ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய அமைப்பும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய விதமும் நல்லா இருக்கு மற்றவர்கள் பாராட்டக்கூடிய அமைப்பும் இந்த காலத்தில் இருக்கிறது ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் பாராட்டக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு ஏழாம் இடத்த குரு பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது ஏன் சொல்றன்னா ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்தாலும் அவர் இந்த மாதத்தில் அதாவது எட்டாம் தேதிக்கு அப்புறம் தை எட்டு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் போய் அமர்கின்ற காரணத்தால் ஏழுக்குரியவன் குடும்பஸ்தானத்தில் போய் அமர்ந்து குடும்பத்தை அமைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு இருக்கிறதுனாலையும் குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் அந்த ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அந்த குரு அந்த ஒளித்தன்மை அந்த திருமணஸ்தானத்தின் மீது பதுகின்ற காரணத்தால் திருமணம் நடக்கும் தடைபட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்கனவே பார்த்துட்டு போய் ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் ஆச்சு ரிப்ளையே பண்ணலைன்னா கூட இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு திருமண செய்தி கிடைக்க பெறும்ங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருப்பது நல்லது பாகியஸ்தானாதிபதி அதாவது பாகியஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலுப்பெற்று பத்தாம் இடத்தில் சுக்கரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அரசு அதிகாரம் என சூரியன் அடுத்த மாதம் பத்தாம் இடத்துக்கு போறார் உங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அரசு காரியங்கள் இனி வரக்கூடிய இரண்டு மாதங்களும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் அதே சமயத்தில் ஏழை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் எந்த விஷயங்கள் செயல்படுத்தினாலும் அது சக்சஸ் ஆக முடியுங்கிறதுல மாற்றுக்கருத்தில் ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை தொடர்புகள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ரிசவராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொன்னா இந்த வரக்கூடிய தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அதாவது பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது அந்த சூரிய பகவான் உங்க ஜாதகப்படி நான்காம் அதிபதி சுகத்தை அதிபதி சுகத்துக்காக ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்கள் தாயை விட்டு பிரிந்தவர்கள் தாய் சார்ந்த விஷயம் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கணும் அதே சமயத்தில் தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி அடையணும் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுத்தணும் யாருக்கெல்லாம் சூரிய திசை சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அன்றைய நாள் சூரிய பகவானுடைய பிறந்த நாள் அன்று நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியையும் ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி